Savukku Shankar இன்று விடுதலை ஆகிறார். பார் உரிமையாளரை மிரட்டி பணம் பறித்ததாக வழக்கு, நான் கைது செய்ய போகிறேன்னாங்க. கைது பண்ண பிறகு மீண்டும் ஒரு மகேஷ் என்ற திரைப்பட இயக்குனர் அவர் புகாரில் இன்னொரு கைது. டாக்டரும் அவர் உடல்நிலை ஏதோ பிரச்சனை இருக்குமாகுது, அவர் வந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் சேருங்கன்னு சொல்லி பரிந்துரை பண்ணுறாரு. சிறையில் வந்து அவரை தனிமைப்படுத்தப்பட்டு வந்து அவரை கண்காணிக்கிறது ஒரு காவலர் தனியாக போட்டுருக்குறாங்க. இருக்கிற போனை அவங்க பறிச்சிட்டாங்க. இன்னும் வேறு ஏதோ போன் இருக்கா போன் இருக்கா போன் இருக்கான்னு இல்லாத போனை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மனு விசாரித்த நீதிமன்றம் ஒரு காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும் கடுமையாக திட்டிருக்குது. அவருடைய ஜனநாயக படம் ஆடியோ லான்ச் பண்ண malaysia சென்றிருக்காரு. அந்த படக்குழு அவரோட தனி விமானத்தில் சென்றிருக்காரு. கூடயே அவங்க தாயும் கூட்டி போயிருக்காரு. தாவேக்குங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு malaysia உள்ள ரசிகர்கள் மக்களுக்கு அங்கே வரவங்க டிக்கெட் வாங்கிட்டு வராங்களே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அறிவுறுத்திருக்கிறாங்க. பணம் வாங்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் பதவி போடுறாருன்னு ஒரு பெரிய பிரச்சனை கிளப்பி ஒரு 3 நாள் சாப்பிடாத இருந்து உண்ணாவிரதமாக இருந்துச்சு. தற்கொலை முயற்சி செஞ்சுட்டாங்க. தற்கொலை முயற்சினா எப்படி, அவங்க வச்சுருந்த ஒரு 15 மாத்திரைக்கு மேலே வச்சுருக்காங்க தூக்க மாத்திரை, அதில் 10 சாப்பிட்டாங்க. இப்படி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் அங்கே ஆடியோ லான்ச்சுன்னு ஒன்று போயிருக்காரு. தூத்துக்குடியில் ஒரு 2 கோஷ்டியாக இருக்குது, மதுரையில் 2 கோஷ்டியாக இருக்குது. இது போன்ற மாவட்ட வாரியாக பரவிரமான தவெக தலைமைக்கு ஒரு அச்சமாக இருக்குது. என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் தலைமை வந்து அதிமுக தான், அது எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு என்னை கேட்காதே அறிவிச்சிட்டாங்க. தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமையும், அந்த கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பு இருக்குங்கிற மாரி பேசிட்டார். டெல்லிக்கு அவர் அண்ணாமலை கூப்பிட்டு அவர் பேச வேண்டிய விதத்தில் பேசியிருக்கிறாங்க. வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. நம்ம என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் இங்கே வரணும், எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் நமக்கு என்ன, நம்ம தேவையானது நடக்கும் அப்படின்னு அவரை புரிய வச்சு ஒன்று ஏற்றுக்க வச்சுருக்காரு. இன்னொரு சைடு அதிமுகவுக்கு சசிகலா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு திட்டம் இருக்கான். Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிறது சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் இன்று விடுதலை ஆகிறார். விடுதலை ஆகி வெளியில் வந்து விட்டார். ஏன் இவரை கைது செய்தார்கள், எதற்காக என்று பார்ப்போம். டிசம்பர் 13ஆம் தேதி நினைக்கிறேன், அதிகாலையிலே காவல்துறை அவருடைய வீட்டில் குவிந்தார்கள். என்ன என்றால் சம்மன் கொடுக்க வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சிறிது நேரம் கழித்து பார் உரிமையாளரை மிரட்டி பணம் பறித்ததாக வழக்கு, நான் கைது செய்ய போகிறேன்னாங்க. அப்புறம் வழக்கறிஞர் வரட்டுன்னு சொல்லி அவர் வீட்டை திறக்காதே இருந்தார். அப்புறம் அவங்க கடப்பாறையில் கதவை உடைச்சி உள்ளே புகுந்து அவர் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண பிறகு மீண்டும் ஒரு மகேஷ் என்ற திரைப்பட இயக்குனர் அவர் புகாரில் இன்னொரு கைது. கீழவை நீதிமன்றத்தில் ஜாமீன் மறுக்கப்பட்டது. கீழவை நீதிமன்றத்தில் என்ன ஏதாவது பொறுப்பு இருக்கா, எந்த ஆதாரம் இல்லை, எது கைது பண்ணுறீங்களாம் கேட்கல அந்த நீதிபதி. அவனை கைது பண்ணிட்டாங்க. டாக்டரும் அவர் உடல்நிலை ஏதோ பிரச்சனை இருக்குமாகுது, அவர் வந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் சேருங்கன்னு சொல்லி பரிந்துரை பண்ணுறாரு. அதே டாக்டருக்கு என்ன மிரட்டல் வந்துச்சோ தெரியல. அரை மணி நேரம் கழிச்சு இல்லை நல்லா தான் இருக்குது, சிறைக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இது ஒரு புறம். இந்த இடையில தான் தாயார் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி ஒரு மனு போட்டாங்க. அந்த மனுவில் என்ன சொன்னாங்க, என் மகனுக்கு உடம்பு சரியில்லை, இதயத்தில் ஒரு அடைப்பு இருக்குது, அவர் தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கிறாரு, சுகர் இருக்குது, சிறையில் வந்து அவரை தனிமைப்படுத்தப்பட்டு வந்து அவரை கண்காணிக்கிறது ஒரு காவலர் தனியாக போட்டுருக்குறாங்க, சிசிடிவி கேமரா அவர் செல்லில் தனியாக பொருத்திருக்கிறாங்க, ஒரு நெருக்கடியாக மன அழுத்தத்தில் இருக்கார், சம்மந்தல்லா சம்மந்தல்லா கேள்வி கேட்குறாங்களாம், இருக்கிற போனை அவங்க பறிச்சிட்டாங்க, இன்னும் வேறு ஏதோ போன் இருக்கா போன் இருக்கா போன் இருக்கான்னு இல்லாத போனை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நெருக்கடியில் இருக்காருன்னா அவங்க தாயார் மனு போட்டாங்க. அந்த மனு விசாரித்த நீதிமன்றம் ஒரு காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும் கடுமையாக திட்டிருக்குது. கடுமையாக என்ன தான் பண்ணுறீங்க, இந்த வழக்குக்கு காட்டுற அக்கறை ஏன் மற்ற வழக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க, நைட்டு புகார் கொடுத்து காலைல விடியகாலம் தூக்குவீங்களா, கைது பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கடுமையாக கண்டனம் தெரிவிச்சுது. இவர் கைது செய்ய உத்தரவிட்டது யார், அவர்கிட்ட போய் சொல்லுங்கள், இந்த வழக்கு மட்டும் பொய்யா இருந்தால் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நீதிபதி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அரசு மீதும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஏன் ஏற்கனவே அமலாக்கத்துறையெல்லாம் பல தபால் கொடுத்துருக்குது, ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல் பட்டியலெலாம் அனுப்பியிருக்காங்க, அதுவே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி சாடி பேசினார். அதனால தான் இவங்க மீண்டும் புது வழக்கு எதுவும் போடாததுனால இன்றைக்கி சிறையிலிருந்து வெளியில் வந்துட்டார். அவருடைய வழக்கறிஞர்கள் அவருடைய நண்பர்கள்லாம் அழைச்சி வந்தாங்க. ஏன் ஒரு யூடியூப்பில் பேசுகிறது ஒரு பத்திரிகையாளருக்கு மட்டும் எவ்வளோ நெருக்கடி தரீங்க, நீங்கள் போலீஸில் ட்ரைனிங் எடுத்தீங்களா இல்லையா, இப்போ சட்டத்தை படிச்சிருக்கீங்களா இல்லையா, ஒரு மனச்சாட்சி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி எழுப்பி நீதிபதி வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க. அதை வந்து எந்த மீடியாலும் பெருசாக சொல்லலை, சொல்லக்கூடாதுன்னு சில அழுத்தம் இருக்கும், அதனால் சொல்லலை. இருந்தாலும் இவருடைய வீட்டில் ஏற்கனவே சாக்கடை ஊற்றுனாங்க இல்லையா, அது வீடியோ ஆடியோ ப்ரூஃப் இருக்குது, எல்லாத்தையும் கொடுத்தும் இவங்க கைது பண்ணல. வந்து இதெல்லாம் என்ன சொல்கிறது, இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் இப்போ சவுக்கு சங்கர் என்னன்னாலும் பேசிட்டோம். அந்த சவுக்கு சங்கர் பேசுகிற உண்மையாக இருந்தால் அந்த சம்மந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுங்க, அதிகாரி மீது நடவடிக்கை எடுங்க, இல்லை கம்பெனிக்காரன் டெண்டர் பிரச்சனை ஏதாவது என்னமோ அவர் சொல்கிறாரு அதை நடவடிக்கை எடுங்க. பொய்யா சொல்லியிருந்தா இவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு அப்புறம் சிறைக்கு அனுப்புங்க. பொய் புகார் வாங்கி இந்த கைது சிறைக்கு அனுப்பக்கூடாது இல்லை. அதான் நீதிமன்றமும் கண்டனம் தெரிவிச்சிருக்குது. இன்றைக்கி விடுதலை ஆகி வெளியில் வந்துட்டார். அதிரடி மாற்றங்கள், அவருக்கு இன்னும் நிறைய ஆவணங்கள் வந்து சேரும். இந்த அரசை பற்றி ஏற்கனவே பேசினதை விட இன்னும் 2 மடங்கு பேசுவாருன்னு அரசியல் புரசலாக பேசப்படுகிறது. சமூக ஊடகங்கள்லாம் மட்டும்தான் இவரை பற்றி பேசுகிறாங்க. மீடியா, தொலைக்காட்சி, பத்திரிக்கைலாம் இவரை பற்றி எதுவும் பேசிக்கிறது இல்லை. யார் ஒரு பத்திரிக்கையாளர் அவன் உண்மையாக அலசி ஆலாஞ்சி தான் வெளியிடணும். அந்த வெளியிடுற வேலை தான் இவர் செய்கிறாரு. அதில் பொய்யும் இருக்கும், பொய்யெல்லாம் இருக்காது. மிகப்படுத்தி சில சம்பவத்தை சொல்லலாம். அந்த சம்பவம் எதுன்னு சுட்டி காட்டி கவர்மெண்ட் விளக்கம் கொடுத்துட்டு போயிருக்கலாம். அல்லது பொய்யா தகவலாக இருந்தால் அந்த வழக்கு சம்மந்தமாக அவனை கைது பண்ணுறோம், கைது பண்ணலாம். திடீர்னு போய் வீட்டில் உடச்சி அதை உடச்சி ஆஃபீஸில் இருக்கிற அது இதெல்லாம் அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட்டெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அதனால தான் நீதிபதிக்கு கோவம் வந்து கடுமையாக சாடி பேசிட்டு இருக்கிறாரு. அரசாங்கத்துக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அடுத்து vijay அவருடைய ஜனநாயக படம் ஆடியோ லான்ச் பண்ண malaysia சென்றிருக்காரு. அந்த படக்குழு அவரோட தனி விமானத்தில் சென்றிருக்காரு. கூட அவங்க தாயும் கூட்டி போயிருக்காரு. அங்கே வந்து அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, அங்கே வந்து கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, கோஷம் பயன்படுத்தக்கூடாது, தாவேக்குங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு malaysia உள்ள ரசிகர்கள் மக்களுக்கு அங்கே வரவங்க டிக்கெட் வாங்கிட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அறிவுறுத்திருக்கிறாங்க. அதனால் இப்போ ஒன்லி படம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த குழு அனுப்பியிருக்கிறாங்க. இது ஒரு புறம் நடக்குது. இங்கே தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி அந்த பொண்ணு அஜிதா, அந்த பொண்ணு வந்து கடந்த வாரம் தலைமை ஆஃபீஸில் என்ன பண்ணுச்சு, மாவட்ட செயலர் நியமனத்தில் வந்து முறைகேடு நடக்குது, பணம் வாங்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் பதவி போடுறாருன்னு ஒரு பெரிய பிரச்சனை கிளப்பி ஒரு 3 நாள் சாப்பிடாத இருந்து உண்ணாவிரதமாக இருந்துச்சு. அதில் மன உளைச்சல், உடம்பு சோர்வு ஏற்பட்டு தற்கொலை முயற்சி செஞ்சுட்டாங்க. தற்கொலை முயற்சினா எப்படி, அவங்க வச்சுருந்த ஒரு 15 மாத்திரைக்கு மேலே வச்சுருக்காங்க தூக்க மாத்திரை, அதில் 10 சாப்பிட்டாங்க. 10 சாப்பிட்டோன்னா அப்படியே ஒரு மயக்கத்திலே இருந்திருக்கிறாங்க. மயக்கத்திலே இருந்தோன்னா அப்புறம் அவங்களுடைய கூட இருக்கிறவங்களாம் ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சையில் போட்டு இப்போ சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இன்னும் மயக்கத்தில் தான் இருக்கிறாங்களாம், இன்னும் தெளிவாகலை. இப்படி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் அங்கே ஆடியோ லான்ச்சுன்னு ஒன்று போயிருக்காரு. இதை வந்து திமுக ஐடி விங்கு சுட்டி காட்டி சமூக ஊடகங்களில் பரவிட்டு இருக்கிறாங்க. அதே போல் மதுரையில் வந்து என்ன ஆயிடுச்சு, மதுரை மாவட்ட செயலர் மேலே ஏதோ ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. அங்கே மகளிர் அணியெல்லாம் சேர்ந்து அந்த புகார் பொய், யார் புகார் கொடுத்தாங்களோ அந்த பொண்ணு மேலே தான் நிறைய மோசடி வழக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு அங்கே ஒரு கோஷ்டி உருவாயிருச்சு. தூத்துக்குடியில் ஒரு 2 கோஷ்டியாக இருக்குது, மதுரையில் 2 கோஷ்டியாக இருக்குது. இது போன்ற மாவட்ட வாரியாக பரவுறோம்னு தவெக தலைமைக்கு ஒரு அச்சமாக இருக்குது. அதுதான் இரண்டாம் கட்ட தலைவரை மாவட்டம் ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செஞ்சு கரெக்டாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் இவங்க இரண்டாம் கட்ட தலைவர்லாம் மாவட்டம் வரையே போவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் என்ன, அவர் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டார். ஏன் வெளியே வந்தேன்னு பத்திரிகையாளர் கேட்கும்போது என்ன சொன்னார், என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் தலைமை வந்து அதிமுக தான், அது எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு என்னை கேட்காதே அறிவிச்சிட்டாங்க. கூட்டணியில் இருக்கிற கட்சியெல்லாம் கலந்து ஆலோசனை செய்யாமல் அறிவிச்சிட்டாங்க, அதனால் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அடுத்து என்ன பண்ணார், தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமையும், அந்த கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பு இருக்குங்கிற மாரி பேசிட்டார். ரொம்ப கடுமையாக எடப்பாடி பற்றி பேசிகிட்டே வந்தார். எடப்பாடி பாஜக தலைமையில் சொல்லி இதை பாருங்கள், தேவையில்லாத அண்ணாமலை வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பாரி கொண்டு போன பிறகு டெல்லிக்கு அவர் அண்ணாமலை கூப்பிட்டு அவர் பேச வேண்டிய விதத்தில் பேசியிருக்கிறாங்க. வான் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. உடனே அவசர அவசரமாக இவர் வந்து அவர் வீட்டில் ஒரு விருந்துங்கிற பேரில் தினகரனை கூப்பிட்டு பேசி, அது வேணானே, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கூட்டணி ஆட்சி தான் ஆள போகிறோம், நம்ம என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் இங்கே வரணும், எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் நமக்கு என்ன, நம்ம தேவையானது நடக்கும் அப்படின்னு அவரை புரிய வச்சு ஒன்று ஏற்றுக்க வச்சுருக்காரு. இப்போ 10 சீட்டு அப்போ கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. 10 சீட்டெலாம் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்து ஒரு 5 சீட்டாவது கொடுங்க அப்படின்ட்டுருக்காங்க. அந்த 5 சீட்டும் நான் கேட்குற தொகுதியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இறங்கி வந்துட்டார். எடப்பாடி ஏற்றுக்கிட்டாரு. இன்னொரு சைடு அதிமுகவுக்கு சசிகலா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு திட்டம் இருக்கான். எந்த அதிமுகவில் வந்து சசிகலாவை நீக்கினாங்க, ஓ பன்னீர்செல்வம் அழுத்தத்தால். அந்த ஓ பன்னீர்செல்வத்தை மெல்ல மெல்ல ஒதுக்கிட்டு டிடிவி தினகரன் அதிமுகவுக்கு சசிகலா பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். அப்போ ஓபிஎஸ் கதை அதே கதி தான். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.